வணக்கம் உறவுகளே, வாருங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். மொழியை வைத்துதான் திமுக ஆட்சி ஏறியது. ஆனால் கருணாநிதி அவர்கள் மும்மொழி கொள்கை ஏற்கனவே தமிழகத்தில் கேந்திர வித்யாலய பள்ளியில் இருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள் மகள் நடத்தும் சன்ஷைன் பள்ளியிலும் மும்மொழி கொள்கைதான் கடைபிடிக்கப்படுகிறது. மத்திய அரசும் சொல்வது ஹிந்தி கட்டாயமல்ல, மும்மொழி கல்விக் கொள்கையில் மூன்றாவதாக ஏதேனும் ஒரு மொழி கற்றுக்கொள்ளலாம் என்று. ஆனால் திமுக தலைவரும் அதன் தொண்டர்களும் உண்மைக்கு மாறான பொய் தகவலை மக்களிடையே பரப்பி அதன் மூலம் ஆட்சியை பிடித்தனர். அன்று எதிர்க்கட்சியாக இருந்த திமுக எல்லா ஊடகத்தையே வாங்கி வைத்துக் கொண்டு அதிமுக ஆட்சிக்கு எதிரான பொய்யான பல தகவலை பரப்பி வந்தது. 2021இல் பொய்களால் கட்டமைக்கப்பட்ட பிம்பத்தால் ஆட்சிக்கு வந்தது திமுக. இன்றளவும் அதே நடைமுறையில் உள்ளது திமுக. பொய்களால் மக்களை ஏமாற்றி மீண்டும் 2026இல் ஆட்சிக்கு வரலாம் என்ற நோக்கில் பொய்களை பரப்பி வருகிறது திமுக. 2021இல் ஆட்சிக்கு வந்த திமுக மக்களுக்கு நன்மை செய்து இருந்தால் மக்கள் கொண்டாடி தீர்ப்பார்கள். அதனால் எந்த கூட்டணியும் இல்லாமல் ஆட்சிக்கு வரலாம். ஆனால் மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் மக்கள் பணத்தை வெற்று விளம்பரங்களால் மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்து வருவதால்தான் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் உள்ளது திமுக. இந்த எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என்று இருந்து வருகிறது என்று ஒரு முக்கிய வலையொலி டிவி நடத்தும் நபர் முதற்கொண்டு மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வரை கூறி வருகின்றனர். மணல் ஊழல், டாஸ்மாக் ஊழல், சாலை போடுவதில் ஊழல், மாநகராட்சி ஊழல், கக்கூஸ் ஊழல் என எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் என ஆட்சி நடத்த தெரியாமல் ஆட்சி நடத்தி வருகிறார் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள். சிறுபான்மையினரின் குடியிருப்புகளை அடித்து துரத்தி விடுகிறது திமுக அரசு. ஆனால் தனது ஆட்சியின் குறைகளை மறைக்க வெற்று விளம்பரம் மூலமும் குறைகளை ஊடகம் மூலமும் மறைத்து ஆட்சி நடத்தி வருகிறார் திமுக தலைவர் அவர்கள். நீட் தேர்வு கொண்டு வந்தது காங்கிரஸ், அதை நடைமுறைப்படுத்தியது பாஜக. நீட் விலக்குக்கு எதிராக நீதிமன்றத்தில் வாதாடியாது காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு சிதம்பரம் அவர்களின் மனைவி நளினி சிதம்பரம் அவர்கள். காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வைத்துள்ள திமுக நீட் விவாகரத்திலும் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி அரசியல் நாடகம் நடத்தி வருகிறது. இப்படி ஆட்சிக்கு வருவதற்கும் ஆட்சிக்கு வந்த பின்னும் பொய்களையும் ஊழல் பணத்தில் ஊடகத்தை விலைக்கு வாங்கியும் உண்மையை மறைத்து ஆட்சி நடத்தி வருகிறது திமுக. மக்கள் சிந்திக்காமல் திமுகவிற்கு அளிக்கும் வாக்கு என்பது ஊழலுக்கு கிடைத்த வெற்றி என்றே கருத வேண்டும். மக்கள் சிந்தித்து வாக்கு செலுத்த வேண்டும். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.